வணக்கம். பூவரசம்பூ பல நோய்களை குணப்படுத்தும் பூவரசம்பூ. இதய வடிவ இலைகளின் நடுவே மஞ்சள் வர்ணத்தில் பூத்து குலுங்கும் பூவரசம்பூக்கள் எண்ணற்ற மருத்துவ குணங்களை பெற்றுள்ளது. இந்த மலர்கள் உண்பதற்கு உகந்தவை. இதை சித்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பூச்சிக்கடி மற்றும் வண்டுக்கடி போன்ற விஷக்கடிகளுக்கு இந்த பூக்களை பயன்படுத்தலாம் என்று சித்த மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தோல் சம்பந்தமான நோய்கள் குணமாக தோல் நோயினால் அவதிப்படுபவர்கள் பூவரசம்பூவை நன்கு அரைத்து அவற்றின் மீது தடவினால் தோல் நோய் குணமாகும். விஷக்கடி குணமாக பூச்சிக்கடி, வண்டுக்கடி போன்ற விஷப்பூச்சிகள் கடிப்பதால் உண்டாகும் தோல் சம்பந்தமான நோய்கள் குணமாக வேண்டுமெனில் பூவரசம்பூவை 25 கிராம் அளவு எடுத்து நன்கு அரைத்து அதில் 200 மில்லி நீர் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். பின் நீர் பாதியாக வற்றியவுடன் அதனை வடிகட்டி தொடர்ந்து 3 நாளைக்கு காலை மாலை என இருவேளை பருகி வந்தால் தோல் சம்பந்தமான நோய்களான ஊறல், தடிப்பு, அரிப்பு, வீக்கம், மயக்கம் மற்றும் சோம்பல் ஆகியவை குணமாகும். குறிப்பு: இவ்வகையான கஷாயத்தை உட்கொள்ளும் போது எண்ணெய், கடுகு போன்றவற்றை போட்டு தாளிக்காமல் சாப்பிட வேண்டும். மேலும் மீன், கருவாடு போன்றவற்றை சாப்பாட்டில் சேர்க்கக்கூடாது. மூட்டு வீக்கம் குணமாக மூட்டு வீக்கத்தால் துன்பப்படும் வயது முதிர்ந்தவர்கள் அனைவரும் பூவரசம்பூ, காய், பட்டை ஆகியவற்றை சம அளவு எடுத்து நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வீக்கம் உள்ள இடத்தில் தடவினால் மூட்டு வீக்கம் குணமாகும். இத்தகைய மருத்துவ குணங்களை பெற்ற இந்த பூவரசம்பூவை நாம் நம் உடல் ஆரோக்கியத்திற்காக உண்போம். உலகில் நோயின்றி வாழ்வோம். நன்றி.